கோவை வீரியம்பாளையம் பகுதியில் சாலை ஆக்கிரமிப்புகளை அகற்ற நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தும் மெத்தனம் காட்டும் அதிகாரிகள். கோவை கோல்ட்வின்ஸ் வீரியம்பாளையம் பகுதியில் சாலை ஆக்கிரமிப்புகளை அகற்ற சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தும் அதிகாரிகள் மெத்தனம் காட்டி வருவதாக அந்த பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீதரன் என்பவர் கோவை கலெக்டரிடம் மனு அளித்தார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் அவர் கூறுகையில், கோவை மாநகராட்சி 7வது வார்டு கோல்டு வின்ஸில் இருந்து வீரியம்பாளையம் சாலையில் ராமலட்சுமி நகர் 50 அடி பிரதான சாலையில் சுமார் 145 அடி நீளத்திற்கும் 32 அடி சாலையை சிலர் ஆக்கிரமித்து கோவில் கட்டியுள்ளனர். கோயில் கட்டியுள்ளது குறித்து பலமுறை அதிகாரியிடம் முறையிட்டும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதையடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதையடுத்து சென்னை உயர்நீதிமன்றம் ஆக்கிரமிப்புகளை அகற்ற சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்தது. 2022ஆம் ஆண்டு மாநகர அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் கோயில் ஆக்கிரமிப்பு அகற்ற தொடங்கிய போது கோயில் நிர்வாகிகள், பாஜக, இந்து முன்னணியினர் 200க்கும் மேற்பட்டோர் மறியலில் ஈடுபட்டதால் ஆக்கிரமிப்பு அகற்றும் பணிகள் தடைப்பட்டது. இதுவரை கோயில் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படவில்லை. ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் பெரும்பாலானவர்கள் கோவில் நிர்வாகிகளாக உள்ளனர். அதிகாரிகள் தொடர்ந்து ஆக்கிரமிப்புகளை அகற்ற தவறியதால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டும் அதிகாரிகள் இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அரசாங்க சொத்துக்களை காப்பாற்ற வேண்டிய அதிகாரிகள் நீதிமன்றம் மூலம் சுமார் 25 கோடி மதிப்புள்ள சொத்துக்களை மீட்டெடுக்க உத்தரவு பெற்று தந்தும் வழக்கு நிலுவையில் உள்ளதாக கூறி ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் காலம் தாழ்த்தி வருகின்றனர். தமிழக முதல்வர் உடனடியாக தலையிட்டு நீதிமன்ற உத்தரவுகளை அமல்படுத்தி ஆக்கிரமிப்புகளை அகற்ற அதிகாரிகளுக்கு தகுந்த உத்தரவு அளிக்க வேண்டும் என்றார்.
வணக்கங்க, என் பேர் ஸ்ரீதரனுங்க. நான் கோயம்புத்தூரில் வார்டு நம்பர் 7ல் கோல்டுவின்ஸ் ஏரியாவில் ராமலட்சுமி நகருங்கிற இடத்துல குடியிருக்கேங்க. ஐஸ்வர்யா நகர், ஐஸ்வர்யா ரெசிடென்சிங்கிறது என்னோடய பில்டிங்லாம் குடியிருக்கேன். அதுக்கு இந்த ரெசிடென்சிக்கு வந்து வர்ற வழியில் கோல்டுவின்ஸ்லேருந்து வீரியம்பாளையம் வரைக்கும் போகிற ரோட்டுக்கு ரெண்டு சைட்லேயும் வந்து எல்லாம் நிறைய பேர் ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு கோயிலும் ஒரு 135 அடி நீளத்துக்கு 32 அடி அகலத்துக்கு ஒரு 50 டிடிபி அப்ரூவ் ரோட்டில் ஒரு என்க்ரோச்மெண்ட் பில்டிங் ஒட்டி கட்டியிருந்தாங்க. இந்த ஆக்கிரமிப்புகளையெல்லாம் நான் அகற்றணும்னு சொல்லிட்டு நான் 2010 டிசம்பரில் வந்து சிஎம் செல்லுக்கு கலெக்டர் எல்லா அஃபீஷியல்ஸுக்கும் மனு அனுப்பினேங்க. அந்த மனுவில் வந்து எந்த விதமான பதிலும் கிடைக்காதனால நான் வந்து ஹைகோர்ட்டுக்கு அப்ரோச் பண்ணி ரிட் ஒன்று ஃபைல் பண்ணேன். ரிட் அக்செப்ட் பண்ணிவிட்டு 2022 ஜூலை மாதம் வந்து ஹைகோர்ட் சீஃப் ஜட்ஜ் பெஞ்சில் வந்து எல்லாமே என்க்ரோச்மெண்ட் எல்லாம் ரிமூவ் பண்ணிடணும்னு கார்பரேஷன் ஆஃபீஸர்ஸ்க்கு போலீஸ் ப்ரொடெக்ஷனோடு போய் ரிமூவ் பண்ணிடுங்கன்னு சொல்லி ஆர்டர் போட்டிருந்தாங்க. அந்த ஆர்டர் பேஸ் பண்ணி 4ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2022 போலீஸ் அபிஷியல்ஸோட கார்பரேஷன்காரங்க வந்து எடுக்க வந்தாங்க. கார்பரேஷன் அஃபீஷியல்ஸு எடுக்க வந்தப்போ கொஞ்சம் இடிக்க ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து பிஜேபி இந்து முன்னணிக்காரங்கெல்லாம் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி கோயில் நிர்வாகிகள் எல்லாமே வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணதுனால வந்து அவங்க நிறுத்திட்டு போயிட்டாங்க அந்த ஸ்டேஜில். அதுக்கு பின்னாடி வந்து திருப்பி ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட்டுங்கிறது வந்து ஒன்று சப்மிட் பண்ணாங்க. கார்பரேஷன் கமிஷனர் கையெழுத்து போட்டு ஹைகோர்ட்டில் வந்து அண்டர்டேக்கிங் லெட்டர் மாதிரி ஒன்று சப்மிட் பண்ணாங்க. இந்த மாதிரி டோட்டலாக 32,000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே ஆக்கிரமிப்பு இருக்குது இந்த ரோட்டில், நாங்கள் பூரா எடுத்து கிளியர் பண்ணி கொடுத்துட்றோம்னு சொல்லி அண்டர்டேக்கிங் லெட்டர் கொடுத்தாங்களே ஒழிய அதுக்கு பின்னாடி எந்த ஆக்ஷனும் எடுக்கல. இன்றைக்கி வரைக்குமே எதுவுமே எடுக்கலைங்க. அதனால் வந்து நான் 2023 பிப்ரவரி மாதம் ஒரு கண்டெம்ப்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணேன். அந்த கண்டெம்ப்ட் பெட்டிஷன்லாம் அக்செப்ட் பண்ணிவிட்டு இப்போ கண்டெம்ப்ட் பெட்டிஷன் விசாரணையில் இருக்குது. அதில் வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து கார்பரேஷன் சைட்லேருந்து அப்ரோச் கோர்ட்டில் அப்பீல் ஆகிறவங்க எவரி வாய்தாலுமே இந்த மாதம் எடுத்துடுறோம், அடுத்த மாதம் எடுத்துடுறோம்னு டைம் ட்ராக் பண்ணிகிட்டு இருக்காங்களோ இன்றைக்கி வரைக்கும் எடுக்கலை. இது இப்போ எகெனஸ்ட்டாக வந்து இந்த ஹைகோர்ட் ஆருக்கு எகெனஸ்ட்டாக வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அக்டோபர் மாதம் வந்து 2023 வந்து மனு தாக்கல் பண்ணாங்க கோயில் தரப்புலேருந்து. சுப்ரீம் கோர்ட் வந்து அது ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அப்பீல் வந்து எடுத்துக்கல. சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் ரிஜெக்ட் ஆனதுக்கு பின்னாடியும் வந்து அபிஷியல்ஸ் வந்து எந்த விதமான நடவடிக்கை இன்றைக்கி வரைக்கும் எடுக்கலைங்க. மாடல் ஸ்டாலின் சார் வந்து இதில் தலையிட்டு இந்த லோக்கலில் பிஜேபி ஆளுகளை இன்வால்வ் ஆனாங்கன்னா சட்டப்படி கோர்ட்டு அவமதிப்பு வழக்கு பதிவு செய்து அவங்க மேலே நடவடிக்கை எடுத்து அரசாங்க சொத்துக்களை மீட்டெடுக்கணும்னு நான் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். கலெக்டர் வந்து கண்டிப்பாக நாங்கள் எடுத்து ரிமூவ் பண்ணி கொடுத்துட்றோம்னு நேற்று அஷூரன்ஸ் கொடுத்தாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அதிகாரிகள் வேலை செய்ய தயாராக இருக்காங்க. அரசியல்வாதி குறுக்கீடு செஞ்சாலும் இதில் வந்து ப்ராப்பராக சட்டத்தை வந்து காப்பாற்றணுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏரியாவில் இருக்கிறவங்க ஒரு 5-6 பேர் அதில் வந்து நிர்வாகிகள் அவங்களே நிர்வாகம் பண்ணுறாங்க. இது கவர்மெண்ட் கோயிலெல்லாம் இல்லைங்க. இங்கே வந்து லோக்கலில் இருக்கிறவங்க இவங்களே வந்து ஒரு டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணி அவங்க நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மெயின் அதில் நிர்வாகி வந்து மாரிமுத்துங்கிறவர், அவர் இடம் தான் வந்து பெரிய மேஜராக வந்து இன்றைக்கி வரைக்கும் எடுக்காமல் இருக்காங்க என்க்ரோச்மெண்ட்.